வணக்கம் மக்களே. இன்னைக்கு உங்ககிட்ட இன்றைய அரசியலின் புரிதலை ரொம்ப தெளிவுபடுத்தி விவரிக்க போகிறேன். சோட்டால ஆரம்பித்து பேட்டா வரைக்கும் இன்னைக்கு அரசியல் பார்வையானது நகரப்போகுது. ரைட், வீடியோக்குள்ளே போகலாம்.
Captain Jack Sparrow.
Annamalai versus Vijay அல்லது விஜய் விசஸ் அண்ணாமலை. விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்குறாரு. சரி, நாட்டுக்கு நல்லது செய்யறதுக்காக ஒரு பொதுவான ஒரு தலைவராக உருவாக போறாரு அப்படின்னு எல்லா மக்களும் எதிர்பார்த்துட்டு இருக்க சூழ்நிலையில தான் இவர் வெளியே வந்த பின்னாடி தான் தெரிய வந்துச்சு விஜய் அவர்கள் வந்து ஒரு ஜாதிய கட்சியாக உருமாறி இருக்காரு அப்படின்றது. அவர் வெளிப்படையாக அவர் சொல்லிக்கலாட்டியும் அவர் செயலில் வந்து அனைத்தையுமே வெளிப்படுத்துது அவர் எதை ஆதரிக்கிறாரு அப்படின்றது. ரைட்டு, இப்படி விஜய் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா வெளிப்படையாகவே நிறையா விஷயங்களை செய்கிறாரு ஓப்பனாக. அப்படி அம்பேத்கரை பெருமிதப்படுத்தும் விதமாக, அம்பேத்கரை போ போற்றும் விதமாக என்ன பண்ணுறாரு அப்படின்னா அம்பேத்கரின் புக்கை ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த ஒரு விழா ஏற்பாடு பண்ணி அந்த விழாவை சிறப்பிக்கிறாரு ரொம்ப பயங்கரமாக. இதை வந்து அண்ணாமலை வாட்ச் பண்ணிட்டு அண்ணாமலை என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவருடைய அரசியலை முன்னெடுத்து வைக்கிறாரு. இதை வைத்து அரசியல் செய்கிறாரு. என்னன்னா ஒரு அம்பேத்கரை வைத்து விளம்பரம் தேடிக்கிறாங்க, அம்பேத்கரை வைத்து இவர்கள் வந்து செய்கிற செயல் வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. பார்வை நம்ம பக்கம் வருது. என்ன அப்படின்னா நியாயம் யாருக்கா இருந்தாலும் ஒண்ணுதான். இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் டைம்லாம் இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா முத்துராமலிங்க தேவரை வந்து போற்றி பெருமிதம் பேசி இவரும் முத்துராமலிங்க தேவரை வைத்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு. அப்படி இருந்த கை தான் இன்னைக்கு வந்து இவரை வந்து நீ அம்பேத்கரை வைத்து நீ அரசியல் பண்றேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வாய் கூசாம பேசிட்டு இருக்காரு. இந்த பார்வையை வந்து ஒரு சிறு பிள்ளைத்தனமான ஒரு செயலை காட்டுகிறது. ஆக மொத்தத்துல ரெண்டுமே கூமுட்டை தான். இந்த ரெண்டு கூமுட்டையும் தமிழ்நாட்டுல பொரியாது. அப்படி பொரிஞ்சிச்சு அப்படின்னா தமிழ்நாடு அன்னைக்கு கூமுட்டையா இருக்குதுன்னு தான் அர்த்தம். ரைட்டு,
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே. இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே.
இப்ப அடுத்த கட்டத்துக்கு அரசியலுக்கு போவோம். Stalin versus Edappadi. Stalin அவர்கள் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா நம்ம டங்ஸ்டன் திட்டம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து செயல்படுத்தினாங்க இல்லையா, இதுக்கு வந்துட்டு எதிர்ப்பு தெரிவித்து நம்ம இபிஎஸ் அவர்கள் வந்து முறையிடுறாரு. அதாவது உங்கள் நீங்கள் நாடாளுமன்றத்தில் நீங்கள் முறையிட்டிருக்கலாம், இல்லை நீங்கள் அப்ரூவ் கொடுக்காம எப்படி நீங்கள் உள்ளுக்குள்ளே அந்த திட்டமானது செயல்படுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியை பார்த்து இவர் வந்து கொந்தளிக்கிறாரு. யாரு? நம்ம எடப்பாடி ஐயா.
மாண்புமிகு முதலமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இங்கே எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உங்கள் உறுப்பினர் இருக்கிறாங்களா, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க பெருமை பேசுறீங்களா, என்ன செஞ்சீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள். நான் கூட எதிர்க்கட்சி தலைவர் ஒரு ஆதாரமாக பேச மாட்டார் என்று அமைதியாக இருந்தார். ஆனால் இப்பொழுது நான் விவரத்தை கேட்டு ஆதாரத்தோடு சொல்கிறேன், எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, இது ஒரு முக்கியமான பிரச்சனை. அங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. அதை தான் நான் முன்னே அங்கிருந்து முன்னே நான் பேசிட்டு இருக்கிறேன். அதாவது பிப்ரவரி மாசமே ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு விட்டது. பத்து மாசம் என்ன பண்ணீங்க? அரசாங்கம் தான் நடத்திட்டு இருக்கிறீங்க. அப்படி அரசாங்கம் நடத்திக்கிற பொழுது மக்களுடைய பிரச்சனை வருகிற பொழுது அதை தட்டி மத்திய அரசு கேட்கணும்ல. நீங்க நீங்க எந்த வித கடிதமும் எழுதி எழுதவில்லை மத்திய அரசுக்கு. இந்த சுரங்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எந்த கடிதமும் மத்திய அரசு எழுதவில்லை என்று எக்ஸ் வலைதளத்தில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு என்ன பதில் கொடுக்க போறீங்க? உங்க எதிர்ப்பு தெரிவிக்கலையே, தெரிவிச்சிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது.
மாண்புமிகு முதல முதலமைச்சர் அவர்கள்.
நாங்க தடுத்து நிறுத்தணும் அவர் சொல்றாரு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இவ்வளவு வேகமாக பேசிவிடுவதற்கு காரணத்தால் இதை சாதித்து விட்டோம் என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம்.
மாண்புமிகு முதலமைச்சர்.
நிச்சயமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், நாங்கள் அவ்வப்போது தொடர்ந்து கடிதம் எழுதியிருக்கிறோம், தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம், எங்களுடைய கண்டன குரலை நாடாளுமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, போராட்ட கலவரத்தில் ஈடுபட்டிருக்கும் போய் கூட நம்முடைய அமைச்சர் பேசுகிற போது இது போன்ற தீர்மானம் அவையிலே சட்டமன்றம் கூடுகிற கொண்டு வருவோம் என்று சொல்லி தான் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். அது கடிதத்தை எழுதுகிற போது அவ்வப்போது செய்தி குறிப்பு செய்தி வெளியிடுகிற தலைப்பில் பிரதமருக்கு முதலமைச்சர் இந்த சம்பந்தமாக கடிதம் எழுதியிருக்கிறார் என்ற செய்தி வெள்ளம் விவரம் வந்திருக்கிறது. ஒரு தெரியவில்லை தெரியவில்லை சொன்னால் என்ன புரியவில்லை என்று.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்.
மாண்பு மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு முதலமைச்சர் நான் சொன்ன கருத்தை தவறாக புரிந்துவிட்டார். பாரத பிரதமருக்கு மாண்பு முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் நீங்கள் இந்த சுரங்க ஏலத்தை ரத்து செய்யணும்னு கேட்டுக்கிறீங்க. அந்த இது வந்து சுரங்கத்துறை அமைச்சருக்கு போய் சுரங்கத்துறை எக்ஸ் வலைதளத்தில் சொல்லிக்கிறாங்க. என்ன, நாங்க ஏலம் வருவதற்கு ஒப்பந்த புள்ளி கோரணும், அப்புறம் பத்து மாசம் இருந்தது. ஏன் இதை தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் எந்த வித தகவலும் மத்திய அரசு கொடுக்கவில்லை? எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. முதலமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் பதில் கொடுத்திருக்குது. அதுதான் நான் கேட்கிறேன், பத்து மாத காலம் நீங்க என்ன செஞ்சீங்க? அப்பவே செஞ்சிருந்தா இதை நான் பேசுறேங்க. நான் இதை அப்போதே அப்பொழுதே இதை இதற்கு உரிய இதற்கு
இல்ல, ஏலம் விட்டதுக்கு அப்புறம் நீங்க பதில் எழுதலன்னு கேட்டிருக்கீங்க.
இதை இதை அப்பொழுதே தடுத்து நிறுத்திருக்கலாம். அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்க பத்து மாத காலமாக இந்த அறிவிப்பு வெளியே வந்து ஒப்பந்தம் வெளியிட்ட பிறகு டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பத்து மாத காலமாக நீங்கள் எங்களுக்கு எந்த தகவலும் கொடுக்கப்படவில்லை அப்படி என்று எக்ஸ் முதலமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு எக்ஸ் வலைத்தள மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் கொடுத்திருக்குது.
மாண்புமிகு அவை
அதுதான் நான் கேட்கிறேன்.
அவை முன்னவர்
சார், நீங்க நீர்வளத்துறை அமைச்சர் எழுதினார், முதலமைச்சர் எழுதினார், அவங்க என்ன கடிதம் எழுதுனாங்க அப்படின்னு கேட்கிறாரு. எழுதுனாங்க. எனக்கு இப்படியும் தெரிஞ்சிருந்தா அந்த போஸ்ட் ஆஃபீஸ் முத்திரையோட கொண்டு வந்துருப்பேன். ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஒன்றிய சுரங்கத்துறை அமைச்சர் அளித்த பதிலில் உரிய சட்ட திருத்தங்களை மேற்கொண்ட பிறகே இந்த ஏலம் விடுவதாகவும் தேசிய அளவிலான தேவைகளை கருத்தில் கொண்டு மாநில அரசுகள் இந்த கொள்கைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இல்லை என்றார்.
நான்கு நான்கு பேர் நான்கு பேரத்தில் அதான் நான் குறிப்பிட்டேங்க.
பதிலே எழுதியிருக்காங்கன்னு சொல்றேன்.
இங்க பேசி பிரயோஜனம் இல்லை, நாடாளுமன்றத்தில் பேச வேணும். நாடாளுமன்றத்தில் கனிம வள திட்டத்தை
இல்ல, மாண்புமிகு முதலமைச்சர்
நாடாளுமன்றம் கூடி கூடி கலந்துக்கிட்டே தவிர அங்கே தொடர் கூட்டம் நடந்த நடத்தி வாங்கி நடந்ததாக செய்தி வரல இருக்கு நமக்கு. ஆனால் கிடைக்கிற நேரத்தெல்லாம் பயன்படுத்தி அதை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். நாடாளுமன்றம் கூடுகிறது, அதுக்கு பிறகு அங்கே அவையை ஒத்தி வைக்கப்படக்கூடிய சூழ்நிலை நடந்துட்டு இருக்க தவிர தொடர்ந்து நடந்துட்டு இல்லை. இது எதிர்க்கட்சி தலைவர்கள் பத்திரிகையும் படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
திடீர்னு ஒரு நாள் ஒரு நூறு பில்லை பாஸ் பண்ணி விட்டுருந்தாங்க நா- நாடாளுமன்றத்துல.
மாண்பு பேரவைத் தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாடாளுமன்றத்திலே கனிம திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு, இப்ப இல்ல.
மாண்புமிகு முதலமைச்சர்.
ஆண்மை பேரவைத் தலைவர்களே, அப்போ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். எதிர்ப்பு தெரிவிக்கல தவறான தகவலை பதிவு பண்ணிக்கிறீங்க. அதை நான் அதுக்கு தெளிவுபடுத்திட்டேன். எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். திமுக சார்பில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம்.
சரி, எதிர்க்கட்சி தலைவர்
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அதற்கு ஏற்றவாறு நாடாளுமன்றத்திலே நம்ம நாடாளுமன்றம் அழுத்தம் கொடுத்திருக்கணும். அவை ஒத்துழைக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்தா தான் அது நடக்கும். சட்டம் நிறைவேறியாச்சு. இப்ப சட்டம் நிறைவேறின பிறகு நீங்க தீர்மானம் கொண்டு வந்து என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க?
நம்மள நம்மள மீறி அவங்க ஒண்ணும் பண்ண முடியாது முதலமைச்சர்.
தீர்மானத்தை ஒரு முறை நிறைவேற்றுறோம்.
சட்டம் நிறைவேறுதுன்னா எங்களுடைய ஆதரவு நிறைவேறுச்சு, நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். அது நாடாளுமன்றத்தில் பதிவாயிருக்கு. எப்படி நிறைவேறுதுன்னா நாங்கள் தடுக்க முடியுமா? நாங்கள் மெஜாரிட்டி அவங்க இருக்கும்போது எப்படி பண்ண முடியும் சொல்லுங்க. நீங்களும் அங்கே குரல் கொடுத்தோம் குரல் கொடுத்தோம் நாங்கள் சபையை நடத்த விடாம பண்ண பல பேர் சொல்லியிருக்கீங்க. அப்பெல்லாம் சபை அவன் நிறைவேற்ற தீர்மானம் தடுத்து தடுத்து நிறுத்துறீங்களா நீங்க சொல்லுங்க.
மாண்புமிகு அவை முன்னவர்.
அதாவது ரெண்டாயிரத்தி மூணுல சட்டம் நிறைவேற்றாங்க, அது வரையும் உடனே சொல்லியிருக்க வேண்டாமா? அட்வான்ஸ் இமிடியட்லி மூணு பத்து ரெண்டாயிரத்தி மூணு அன்று நான் அந்த மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கிறேன். ஆக நிறைவேற்றினாங்க, தெரிஞ்சது.
அப்போ வந்துட்டு நம்ம பார்வை இவரை எப்படி பார்க்க தோணுது அப்படின்னா, இதே ஆட்சி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவர் கையில இருக்கும்போது என்ன பண்ணாரு அப்படின்னா, தூத்துக்குடியில அப்பாவி மக்களை சுடும் பொழுது இவர் வந்து வெளியில போயிட்டு என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் அந்த நியூஸை நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துட்டு போனாரு. அதாவது ஆள்கின்ற அரசா இருக்கக்கூடிய இந்த நபர் வந்து இவருக்கு தெரியாம அப்ப எப்படி அப்ரூவ் பண்ணி இந்த திட்டமானது உள்ள செயல்படுத்தப்பட்டுச்சு, இவருக்கு தெரியாமையா அங்க ஷூட்டிங் ஆர்டர் நடந்துச்சு, அதை நான் செய்தியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அப்ப ஆள்கின்ற அரசா இருந்த இவர் வந்து ஓப்பனா பேசிட்டு போனாரு. இப்படி இந்த இரு உத்தமர்களும் அங்க வந்து ரொம்ப நல்ல விவாதமா இருந்துச்சு. ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருந்துச்சு. உண்மையிலேயே நான் இது நினைச்சது வந்து அழகா மூத்தவர்கள்ன்றதுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப அழகான சொற்பொழிவை வந்து, அதாவது முரட்டுத்தனமாக இல்லாம அழகா சொற்பொழிவை உரையாற்றிட்டு இருக்காங்க சட்டமன்றத்துல அப்படின்னு நினைச்சேன். அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரியுமா? இது புட்டு என்னன்றது இதுக்கு தெரியும், இது புட்டு என்னன்றது இதுக்கு தெரியும். அப்ப ரெண்டும் அடக்கி தானே வாசிக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ரொம்ப காமனான ஒரு ஸ்பீச்சை கொடுத்துட்டு இருந்தாங்க. ரைட்டு, இப்பதான் பேட்டாவுக்கு போக போறோம். பேட்டானா யாரு? அமித்ஷாவும் நம்ம காங்கிரஸ் ராகுல் காந்தியும். இந்த பேட்டாக்கள் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, சமீப காலத்துல வந்து அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு நாடாளுமன்றத்துல ஒரு ஸ்பீச்சை ஒரு ஒரு வார்த்தை விடுறாரு. என்ன அப்படின்னா,
मान्यवर, अभी एक फैशन हो गया है, अभी एक फैशन हो गया है, आंबेडकर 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 आंबेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो सात जन्मों तक स्वर्ग मिल जाता। अच्छी बात है, ना ना सुनिए तो, सुनिए ना, आप सुनिए ना, मैं बताता हूं। हमें तो आनंद है कि आंबेडकर का नाम लेते हैं। आंबेडकर का नाम अभी सौ बार ज्यादा लो, परंतु साच अर्थ में आंबेडकर जी के प्रति आपका भाव क्या है?
சமீப காலங்களில் அம்பேத்கர் அவர்களை வைத்து ரொம்ப க விளம்பரம் தேடிட்டு இருக்காங்க. அதிகப்படியான விஷயத்தை அம்பேத்கரை பற்றியே பேசிக்கிட்டே இருக்காங்க. அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லிட்டு இதை வந்து இவங்க வந்து இவ ஒரு கடவுளின் பேரை உச்சரிச்சிருந்தா கூட இவங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மத்துல இவங்களுக்கு ஒரு பாவமாச்சும் நீங்கிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா வந்து ரொம்ப நக்கலா ஒரு ஸ்பீச்சை கொடுத்துருக்காரு. இது என்னுடைய பார்வையில எப்படி தெரியுது அப்படின்னா, அவர் சொன்னதுல ஏதோ ஒரு தவறுமே எனக்கு தெரியல. எதனால அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அனைத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா, ஆஹ் அதாவது நீங்க வந்து நான் சொல்ற விஷயம் வந்து என்னன்னா, நீங்க தலைவர்களை போற்றுங்க. நம்ம இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய அனைத்து தலைவர்களையும் போற்றணும், நன்றி உணர்வோட அவர்களை மதிக்கணும். இதெல்லாம் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லான விஷயம், ரைட்டு, அதை வரவேற்கிறேன். ஆனா இந்த அரசியல் கட்சிகளை என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த தலைவர்களை வச்சு ஒரு சொப்பு காய் மணிக்கு வச்சுக்கிட்டு அதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா விளம்பரம் தேடிக்கிறாங்க. அதை வச்சு அரசியல் பண்றது, இந்த தலைவர்களை வச்சு அரசியல் பண்றது ரொம்ப ரொம்ப ஒரு இழிவான செயல், ரொம்ப கொச்சையான செயல். இந்த நேரத்துல அம்பேத்கர் இருந்தாலும் சரி, தேவர் இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேர்த்தையும் கம்பை எடுத்துட்டு விரட்டி இருப்பாப்புல. அப்படி ஒரு இழிவான செயலை வந்து இப்ப இருக்கக்கூடிய ஆளுகின்ற எதிர்கட்சிகளா இருக்கட்டும், ஆளுங்கட்சிகளா இருக்கட்டும், எல்லாமே இந்த விளம்பரத்திற்காக ரொம்ப நாணயக்காரர் நாயக்காரர்கள் மாதிரி இந்த செயலை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை தான் அமித்ஷா அவர்கள் வந்துட்டு தெளிவா ஒரு உரையை கொடுத்துறாரு. ஏன்னா இவர்கள் சொன்னதுல ஒரு நியாயம் இருக்கு. நீங்க செஞ்ச பாவத்தெல்லாம் கழிக்கிறதுக்கு ஒரு கடவுளின் பெயரை உச்சரிச்சிருந்தாலும் கூட ஏழு ஏழு ஜென்மத்துக்கு புண்ணியம் கிடைச்சிருக்கும்டான்னு சொல்லிட்டு அவர் வார்த்தைக்கு அவருடைய பாணியில அவருடைய சிந்தனையில இருந்து அந்த வார்த்தையை வெளிவிட்டிருக்காரு. இதை உடனே எப்படா அந்த பாயிண்ட் கிடைக்கும்னு சும்மாவே எதிர்பார்த்துட்டு இருக்கு இங்க காங்கிரஸ். இப்படி ஒரு பாயிண்ட் கிடைச்சா அது சும்மாவா விடும்? அந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ரைட்டு தூக்கு அடி தூக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் முழு சட்டையை போடு, எல்லாரும் அம்பேத்கர் போட்டோவை தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்துல பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷா பதவி விலகு, அமித்ஷா பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷா பதவி விலகு, அமித்ஷா பதவி விலகு.
அதை நாடு ஃபுல்லா பரவ வச்சுச்சு.
இதுக்கு முன்னாடி எத்தனையோ பல பல சம்பவங்கள் வந்து நாட்டில் நடந்திருக்கு. எத்தனையோ பிரச்சனைகள், மக்களுக்கு அநியாயம் இழைக்கக்கூடிய பிரச்சனைகள் எத்தனையோ நடந்திருக்கு. அப்பெல்லாம் இந்த விஷய எதிர்கட்சிகள் வந்துட்டு இந்த ஆர்ப்பாட்டங்களையோ எதையோ நடத்தலை. ஆனால் இந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்த அதை எவ்வளவு பெருசுபடுத்தி அரசியல் பண்றாங்கன்றது நம்ம பொதுமக்களாகிய நமக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, நாங்கெல்லாம் எங்களை பார்த்தா என்னயா எப்படியா தெரியுது அப்படின்ற மாதிரி இருக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன?
இன்னொரு விஷயம் முக்கியமா ஒன்று சொல்லிக்கிறேன், எந்த ஒரு மதத்தையுமே ஆதரிக்காதீங்க, யாரா இருந்தாலும் சரி. மதங்களை வந்து நீங்க நட்பு கொண்டாடுங்க, மதங்களை வாழ்த்துறதோட நுப்பாட்டிக்கங்க. அதாவது நீங்க கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லலாம், இல்ல நீங்க பொங்கல் வாழ்த்து சொல்லலாம், இல்ல நீங்க ரம்ஜான் வாழ்த்து சொல்லலாம், அதோட இருங்க. அதை மக்களிடையே அதை பெருசாக்கி அதை ஊக்கப்படுத்தி அதை வந்து நாங்கள் பெரியதுன்னு சொல்லி அதை ஒரு ஃபைட்டுக்குள்ள கொண்டு போற மாதிரியான ஒரு ஆதிக்கத்தை வந்து மதங்களுக்குள்ள கொண்டு வராதீங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இந்த விஷயத்தை தான் இந்த இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து பயன்படுத்தி அதை அரசு வந்து ஆதாயம் தேடிட்டு இருக்காங்க. ரைட், காங்கிரஸுக்கு வந்துட்டு ஒரு லட்டு கிடைச்ச மாதிரி அமித்ஷாவை போட்டு பிணைஞ்சிட்டாங்க. ரைட்டு, இப்ப இப்படியே ஒரு பின்னாடி நோக்கி வந்தோம் அப்படின்னா இப்போ ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. என்ன அப்படின்னா பெரியாரிசம். பெரியாரிசம் இருக்கணும் அப்படின்னா ஒரு நார்மலா ஒரு டீசெண்டான ஒரு வேவா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். இப்போ இருக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது நிறையா விஷயம் வந்து பெண்களுக்கு எதிராக, சமூகத்திற்கு எதிராக வன்முறை தூண்டல்கள்ல இந்த ஆளும் அரசு வந்து பண்ணிட்டு இருக்கதா வெளியில நியூஸஸ் நிறையா வந்துட்டு இருக்கு. நிறையா அதாவது இப்ப திமுக அவர்கள் ஆட்சி அமைத்த பிறகு நிறைய வன்முறை சம்பவங்கள் நடைபெற்று இருக்கு இந்த இதை காரணமா வைத்து அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்பவே தவறான விஷயம். இதை
நேற்று கடலுக்கு நானும் எங்கள் அண்ணன் அண்ணன் ஒய்ஃப் எல்லாம் குளி குளிக்க குளிக்க போனோம் சார். குழந்தைங்களோட எல்லாரும் அங்கே போனோன்னே இவங்க குடிச்சிட்டு வந்தாங்க. குடிச்சிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் இருக்காங்களேன்ட்டு நாங்கள் வெளில வந்துட்டோம். வெளில வந்ததுக்கப்புறம் என்கிட்ட வந்து என்னையும் எங்கள் அண்ணியையும் இது மாதிரி விட்டுட்டு போங்க, இவ்வளோ ரெண்டு பேரையும் விட்டுட்டு போங்க அப்படி இப்படின்னு ரொம்ப கேவலமாக பேசுனாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க கிட்ட சண்டை வளர்த்ததுக்கு அப்புறமா என் கையில் இருக்கிற கலசத்தை பார்த்துட்டு நீ என்ன, நான் சொன்னேன், நான் நாளைக்கு என்ன வர பாடுறான்னு நான் சொன்னதுக்கு நீ என்னவா இருக்கன்னு என்ன கேட்டாங்க. நான் இது மாதிரி நகர இது நகர செயலாளர் இருக்குன்னு சொன்னேன். இது ஒன்று ஒரு வார்த்தை சொன்னதுக்கு நீ நகர செயலாளர் இருந்தால் எனக்கு என்ன, இந்த கலசம்லாம் எங்களுக்கு கீழே தான் அப்படி இப்படின்னு ரொம்ப தகாதவ, இது எங்க ஆச்சு, உங்களால என்ன பண்ண முடியும்னு இந்த வார்த்தையை கேட்டுதான் சார் அவங்க அடிச்சாங்களே. ஆமா, என் கையில இருக்கிற கலசத்தை பார்த்துட்டு நீ என்ன, நான் சொன்னேன், நீ நாளைக்கு என்ன வர பாடுறா நான் சொன்னதுக்கு நீ என்னவா இருக்கன்னு என்ன கேட்டாங்க. நான் நகர இது நகர செயலாளர் இருக்குன்னு சொன்னேன். இது ஒன்று ஒரு வார்த்தை சொன்னதுக்கு நீ நகர செயலாளர் இருந்தா எனக்கு என்ன, இந்த கலசம்லாம் எங்களுக்கு கீழே தான் அப்படி இப்படின்னு ரொம்ப தகாத, இது எங்க ஆச்சு, உங்களால என்ன பண்ண முடியும்னு இந்த வார்த்தையை கேட்டுதான் சார் அவங்க அடிச்சாங்களே. கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தை பெற்ற நானே வெளில வர முடியல சார். எந்த எந்த பொண்ணு சார் நம்பி வெளில வர முடியும்? ஃபோன் பண்ண உடனே இருபது பசங்க வந்து நிக்கிறாங்க. நாங்க அப்ப ஃபோன் பண்ண முடியல, நான் குழந்தை வச்சிருக்கேன், அங்க இருந்து தப்பிச்சு வரதான் நான் பார்க்க முடியுமே தவிர என் குழந்தைங்களை விட்டுட்டு நான் வர முடியாது சார். இப்போ வந்து அங்க யார் சார் கேட்கறது? அந்த அந்த இடத்துல ஒண்ணும் எங்களால சொல்லிக்க முடியல. என் குழந்தை அழுவது கூட அந்த வீடியோல நீங்க பார்க்கலாம். என் குழந்தைங்க எல்லாம் அழுகுறாங்க. இது பெண்ணு தான் சார் நானு. நீங்க வேற ஏதாவது நாங்க கட்சின்னு வச்சு பேசணுமா? இது வந்து நான் எப்பயோ போட்ட கலசம் சார். அதுக்கோசம் கேட்டு போய் கிட்ட சண்டை வளர்த்துறாங்க.
இது இது யார் சார் தட்டி கேட்பாங்க? இது தட்டி கேட்டே ஆகணும் சார். இல்லைன்னா நாங்க பிரச்சனை பண்ணுவோம். தட்டி கேட்டே ஆகணும் சார். அவங்களால சார் வந்து பிரச்சனை பண்ணாங்க. ரெண்டு லேடிஸ், ஒரு திருநங்கை, நாலு ஆம்பளைங்க போயிருந்தோம் சார். இதான் சார் நடந்து. நாங்க ஒரு பக்கம் குளிச்சோம், ஜென்ஸ் ஒரு பக்கம் குளிச்சாங்க சார். இவங்க எங்க கிட்ட கிண்டல் பண்ணதை பார்த்தோன்னே எங்க எங்க அண்ணன் எல்லாமே வந்துட்டாங்க. நாங்க எங்க ஃபேமிலிக்குள்ள தான் சார் போனோம். எல்லாருமே கிட்டக்க வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அதுல ஒரு பையன் இந்த வார்த்தை அழுத்தி அழுத்தி கேட்கறான் சார். நாங்க அடிப்போம் தான் எவன் வருவான், இந்த வார்த்தை தான் சார், நீ எவன்ட்ட வேணாலும் போய் சொல்லு, எவன் வந்து கேட்கறான்னு பாக்க, இந்த வார்த்தை தான் அழுத்தி சொன்ன வார்த்தை அழுத்தி அழுத்தி கேட்கறான் சார். நாங்க அடிப்போம் தான் எவன் வருவான், இந்த வார்த்தை தான் சார், நீ எவன்ட்ட வேணாலும் போய் சொல்லு, எவன் வந்து கேட்கறான்னு பாக்க, இந்த வார்த்தை தான் அழுத்தி சொன்ன வார்த்தையை. ஃபுல் ஃபுல் போதும் சார், ஃபுல் எல்லாருமே போதும். அதுல ரெண்டு பேர் மட்டும் தான் தடுத்து விட்டவங்கள தவிர சார் என்ன பிரச்சனை கேட்காம இருபது பேர் வந்தாங்க. எங்க வீட்ல இருந்து நாலு ஆம்பளைங்க. அந்த இடத்துல என்ன சார் பண்ணுவாங்க? இருபது பேர் வந்து ஒரு லேடிஸ் இருக்காங்க, அவங்க வீட்டுல குழந்தைங்க இருப்பாங்க, குழந்தைங்க இருக்க லேடிஸ் இருக்கு, அவங்களும் பார்க்கலாம், அவங்களும் வந்து அடிக்க தான் வந்தாங்க. அப்புறம் அந்த திருநங்கை எவ்வளவு உங்க காலில் கீழ விழுந்து நாங்க எவ்வளவு பிரச்சனை.
இந்த அரசின் செயல்பாடு என்பது வன்முறையை தூண்டும் செயலாக தெரிகிறத தவிர நாட்டின் வளர்ச்சிக்காகவோ மக்களின் நலனுக்காகவோ ஏற்பட்டக்கூடிய ஒரு நலனாகவே தெரியல. இன்னொரு விஷயம் இப்போ என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு ஏற்படுத்த அந்த இஷ்யூவை வந்து பெருசாக பூம் ஆயிருக்கு. அந்த விஷயம் வந்து எனக்கு குறிப்பாக அண்ணாமலையை பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறேன். எதனால் அப்படின்னா அவர் செய்த செயல் அப்படி. ரைட்.
சும்மா இத்தனை நாளைக்கு எத்தனையாக்க நானும் வண்டி ஓட்டுறது? வந்தது வேறு, செய்வது வேறு, நடந்து கொண்டிருப்பது வேறு. நாளையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சு செருப்பை கழட்டுன்னா நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன்.
அண்ணாமலை அவர்கள் இத்தனை நாள் என்ன எங்க வேற்றுக்கரத்துல இருந்தாரா இல்ல கோமாவில இருந்தாரான்னு தெரியல. ஏன்னா திமுக அவர்கள் ஆட்சி அமைத்த பிறகு பல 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 விஷயங்கள் வந்து நடந்தேறி இருக்கு. நீட்டை மையமாக வச்சுதான் அரசியலுக்குள்ள வந்தாங்க. ஆனா பல குழந்தைகள் வந்து அந்த பச்சை மனசு வந்துட்டு அந்த நீட்டுக்காக உயிரிழந்துச்சு. அப்ப எந்த ஒரு கேள்விகளையும் எழுப்பல, எவ்வளவு போராட்டமும் நடக்கல. இவங்க ஆட்சி அமைச்ச பின்னாடி பல குழந்தைகள் வந்து சீரழிக்கப்பட்டு கொல்லப்பட்டாங்க, தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அவ்வளோ விஷயம் ஸ்கூல்ல நடந்துச்சு, வெளி இடத்துல நடந்துச்சு, பல இடங்கள்ல நடந்துச்சு. அப்போல்லாம் எந்த கட்சியுமே இந்த மாதிரி சவால்களை தூக்கிட்டு வந்துக்கிட்டு எந்த ஒரு போராட்டங்களையும் முன்னேற்றுக்கல. ஆனால் இன்னைக்கு என்னன்னா பல்கலைக்கழகத்துல இப்படி ஒரு மாணவிக்கு ஒரு சம்பவம் நடந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அதை வைத்து அண்ணாமலை அவர்களா இருக்கட்டும், அண்ணாமலையை மட்டும் குறித்து சொல்லலை, அண்ணாமலை போன்ற பல எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து எதிர்கட்சிகளை வந்து ரொம்ப வன்மையா தாக்குறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, இத்தனை நாள் இந்த கட்சியினரெல்லாம் எங்க இருந்தாங்க? இத்தனை நாள் இந்த கட்சியெல்லாம் வெளிநாட்டுல ரூம் எடுத்து தங்கி இருந்துச்சா என்னன்னு தெரியல. இன்னைக்கு ஒட்டுமொத்த கட்சியும் ஒன்று சேர்ந்து ரொம்ப பயங்கரமா குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இது நல்ல வரவேற்பு தக்கதான். இந்த குரலை வந்து ஆரம்பத்துல இருந்தே நீங்க செஞ்சிருந்தீங்க அப்படின்னா நல்ல விஷயம். ஆனா தன்னுடைய சுயநல ஒரு சுய லாபத்திற்காக அரசியல் விளம்பரத்திற்காக இப்படி ஒரு செயலை செய்யறது வந்து ரொம்ப எச்சத்தனமா தெரிகிறது. அனைத்து கட்சியும் தான் சொல்றேன். அதுல இந்த ஸ்பெஷலா நம்மாலு மாட்டிருக்காரு. யாருன்னா முருகன் மேல பாரத்தை போட்டு தனக்கு சவுக்கடி கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரோட்ல இறங்கியிருக்காரு.
முருகபெருமான்கிட்ட முறையிட போறேன்.
நம்ம அண்ணாமலை அவர்கள். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சிறுபிள்ளைத்தனமான அரசியலை வந்து ஒரு விளையாட்டுத்தனமா அரசியலை நடத்திட்டு இருக்காங்க. பார்க்குற நமக்கு வந்து காமெடியா தெரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு மாநிலத்தின் அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர் ரொம்ப அநாகரிகமாக தன் அத்தனை மீடியா இருக்கு, அத்தனை மீடியா முன்னாடி ரொம்ப அநாகரிகமா தன்னுடைய காலனியை எடுத்து ரெண்டையும் முன்னாடி நிப்பாட்டுறாரு. இது பார்க்குற நம்ம மக்களுக்கு வந்து அம்மா முன்னாடி செருப்பை காமிச்ச மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்துது. இது மட்டும் இல்லாம இவர் வந்து தன்னுடைய விளம்பரத்தை தேடிக்கொள்ளாத ஒரு நல்ல ஒரு தலைவராக இருந்திருந்தாரு அப்படின்னா இதெல்லாம் நம்ம மீடியாவை இத்தனை மீடியாவில் கூப்பிட்டு இதை விளம்பரம் படுத்தாமலேயே அவர் தானாலே காலனியை கழட்டிட்டு ரோட்டில் நடந்துட்டு இருந்தாரு. ஆட்டோமேட்டிக்காக இவர் இதோடைய செயல் வந்து வெளியில தெரியப்பட்டிருக்கும். இது வந்து ரொம்ப ஷோகேஸ் செய்கிற மாதிரியான இந்த செயலை வந்து ரொம்ப ஓப்பனாக இவரும் படித்திருந்து செய்கிறாரு அப்படின்னும் போது தமிழகத்தின் நிலைமை இன்னும் மோசமா இருக்கிறத காட்டுது. அப்புறம் இந்த பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த மாணவியின் பிரச்சனையின் மூலயமாக போலீசார் அவர்களினுடைய புட்டுகள் வெளிப்பட்டிருக்கு. அப்புறம் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் முகங்கள் வந்து வெளிப்பட்டிருக்கு. இதெல்லாம் இவ்வளவு வெளிப்பட்டாலும் மக்கள் வந்து மாறுறாங்களா, இல்லை அதுக்கடுத்து ஆட்சி அமலாளர்கள் மாறுறாங்களா, இதெல்லாம் நாடு மாறப்போதா அப்படின்றது எனக்கு தெரியலை. ஏன்னா இது மாதிரி பல பல சம்பவங்கள் நடந்தும் அதை வந்து இந்த மாதிரி விவாதங்களுக்கு அடுத்து கடந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். போலீஸார் அவர்கள் ரொம்ப ரெஸ்பெக்டும் மரியாதையும் வரக்கூடிய அனைத்து சர்வீஸுகளையும் சொல்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய அரசு சர்வீஸுகள் வந்து இன்றைய மக்களால் ரொம்ப இழிவாக பார்க்கக்கூடிய பார்வைக்கு இன்றைய அரசாங்கமும் சரி, இன்றைய அரசு சேவைகளும் தரம் இறங்கி வந்திருக்காங்க. இது வந்து தமிழகத்திற்கு ஒரு வெட்கக்கேடான ஒரு செயல். ரொம்ப தவறாக போயிட்டு இருக்கு. அரசியல் பார்வையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும். வழி நடத்தும் நாள் ஒரு நாள் வரும். அந்த நாளில் நாம் கரம் கோர்த்து செயல்படுவோம் வாரீர். நான் உங்க திரையபாண்டி. இது நம்ம திரையபாண்டி டூ தௌசண்ட் ஒன்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நடத்து. தீமைக்கெதிராய் நானும் வருவேன்.